ஆ.
இப்போ என்னன்னா, நம்ம இப்போ குருவாடியில நம்ம வந்துட்டு ஒரு பெரிய ஆட்டுக்கடா, அந்த ஆட்டுக்கடாவை வந்துட்டு மேய்க்கிற அந்த கடையை மேய்க்கிற நம்ம அண்ணனை வந்துக்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல எப்படின்னா இங்க நிறைய ஆடுகள் இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட எத்தனை ஆடுகள்னு இருக்கும் உங்களுக்கு இப்போ இதுல?
நமக்கு இருக்கிறது நூற்றி முப்பது குடி, நூற்றி நாற்பது குடி.
நூத்தி நாற்பது.
கணக்கு எண்ண மாட்டோம்.
அதான் அதான் ஒரு நூத்தி நாற்பது இருக்குது இருக்குன்னு ஒரு கணக்கு.
பொதுவாக வந்து ஒரு நூற்றி நாற்பது குடிக்குன்னு. ஆமாம்.
ஸோ இப்போ இங்க பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி நாற்பது ஆடுகள் கிட்ட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுல எப்படின்னா இப்ப எங்கெங்க புல்கள்லாம் இது மேய்கிறதுக்கு எங்கெங்க இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி கரெக்டா நம்ம இப்ப கம்மா ஓரத்துல ஏதாவது இருக்குமா?
கம்மாய்கள் கம்மாய்கள் வந்துனே இப்போ ஒரு கணக்குக்கு உங்கள்கிட்ட நாங்கள் சொன்னால் வந்து எங்களுக்கு தேவைப்படும்.
ம். சரி சரி சரி.
கம்மாயை வந்து பூராமே ஏன் இடம் ஓ இடம்னு ஆதிக்கம் சேர்த்துக்கிட்டே வராங்க, ஆக்கிரம் பண்ணுறாங்க.
ஆக்கிரமிப்பு பண்றாங்க. சரி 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 சரி.
அதனால இந்த கம்மாயை வந்து அவங்க ஆக்கிரம் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
ஏன்னா அப்படி இருந்தாட்டும் இந்த எங்கள் ஆடுகளை காப்பாற்ற முடியுது.
ஆமா ஆமா ஆமா, அது இருக்கு.
இல்லைன்னா இதில் வந்து பாதிப்பு ஏற்படுது, எங்களுக்கு ஏற்படுது.
பாதிப்பு வருது. சரி சரி.
அவங்க என்ன சொல்கிறாங்க, இது எங்கள் இடம், நீ இந்த வெள்ளாமைக்கிட்டே இங்கே நான் வரக்கூடாதுன்னு காலத்தில் வந்து வெள்ளாமை போடுறப்ப எங்களை டார்ச்சர் கொடுக்குறாங்க, தடுக்கிறாங்க.
ஆ ஆ. உங்களை தடுக்கிறாங்க. சரி சரி.
அப்படிங்கிற வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் இதை வந்து அதிகமாக படுத்தும் போது கஷ்டமாக இருக்குது.
அதான் அதான். ஆ.
அதனால எங்களுக்கு நீங்கள் இதை வந்து உண்மையிலே
அதாவது இப்ப கம்மாயில வந்துகிட்டு தனிப்பட்ட நபர் ஆக்கிரமிப்புறாங்க.
ஆமாம். இப்போ அவங்க காடு அங்கே இருக்குன்னு சொன்னால் அங்கே இருக்கு ஒரு ரெண்டு ஏக்கரை வந்து சேர்த்துக்கிட்டு
ஆ ஆ ஆ. சரி. இதுக்குள்ளேயும் நீ வாங்க ஆட்ட விடாத.
உங்கள் ஆடு வரக்கூடாது, குட்டி போடக்கூடாது, இது வந்து எங்களுக்கு விவசாயத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு எங்களை வந்து
ஆ சரி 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 சரி. அப்ப வந்துகிட்டு கன்ஃபார்ம் ரொம்ப கஷ்டமா தானே இருக்கும்.
ஆ கஷ்டமாக இருக்குது.
சரி சரி.
கஷ்டமாக தொழில் பண்ணுறதுக்கு, இந்த தொழில் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது.
இதுலயுமே இப்ப நமக்கு புல்லுகள்லாம் உங்களுக்கு அதிகமான புல்லுகள் இல்லை இல்லைண்ணே
புல்லுகள் வந்து கம்மாய்களை பொறுத்த அளவுக்கு கிடக்கு கிடக்கு கம்மாய்கள் அப்படியே மேய்க்க தண்ணியை விட அப்படிமா இருக்குது.
கிடக்கும். அதனால நீங்க கம்மாக்கி கூட்டி வந்து ஓரத்துகளை மேய விட்டுறது. சரி சரி.
வயக்காட்டுகள் இந்த நேரம் வந்து இப்போ உழவாயிருது.
ஆமா ஆமா, இந்த நேரத்துக்கு ஒண்ணும் இருக்காதுல்ல.
அதை தாங்கக்கூடிய சக்தி கம்மாய் ஒன்று தான்.
கம்மா ஒண்ணுதான்.
அதை வந்து சில பேர் வந்து அந்த இடத்துகளை வந்து ஆக்கிரமிக்கிறதுனால அது எங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ யூடியூப் சேனலில் இருக்கிறதுனால கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சால் கவர்மெண்ட்டுக்கு அது தெரிஞ்சால் எங்களுக்கு அந்த இடத்த வந்து அதை ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக நீங்கள் அதை பொதுவாக பாது ஆ மாற்றணும், கம்மாய் இடமாவே மாற்றணும்.
இல்ல இல்ல, அது கண்டிப்பா சொல்லிடுவோம். அதை பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியாவே நம்ம மாத்தணும். சரிண்ணே. இதை கன்ஃபார்மா வந்துட்டு பார்ப்பாங்க. கன்ஃபார்மா சேனல்ல இப்போ பாக்குறவங்க கண்டிப்பா பார்ப்பாங்க.
ஆ கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக.
அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே வாங்க நம்ம ஆடுகள் பக்கத்துல போவோம்.
ஆ சரி சரி. அதை மட்டும் நீங்கள் அந்த சேனல்
இதை நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கரெக்டா கரை ஓரங்கள்ல அந்த ஆடு அந்த மாடுகள் கரெக்டா சாரி ஆடுகள் வந்துட்டு கரெக்டா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆ ஆ அந்த மேஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆமாம், எடுத்து
ஏன்னா இந்த கிராஸா வந்துகிட்டு இந்த புல்கள் எல்லாம் மேயுது. இங்கே வாமா.
ஆமாம் எடுத்து பார்த்தா கொஞ்சம் கிளையும் கிளையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சீச்சு ஏறுங்க.
அதான் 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 போல. சரி. ஸோ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிராஸ்லயே ஏறி அது வாட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அண்ணனோட கோரிக்கைகள்னு பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஒரு கம்மா கரை ஓரமா இருக்கிறத வந்துகிட்டு யாரும் அபகரிக்க கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் அண்ணனுடைய கோரிக்கைகளா இருக்கு.
ஆ
சரி வாமா. ஆ என்ன இப்போ வந்துட்டு வேற இதுகள்ல இப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு நீங்கள் பற்றிட்டு வருவீங்க?
நான் காலையில் எட்டரைக்கு ஆட்டுக்கிட்ட போயிடுவோம்னே.
சரி.
ஒரு முள் பார்த்து முடம் பார்த்து மருந்து ஊற்றுற பார்த்து ஒம்பது மணிக்கு ஆடு எழுப்பிடுவோம்.
ஆ ஒம்பது மணிக்கு ஆடை எழுப்பிடுவீங்க.
எழுப்பிடுவோம். எழுப்பலை நினச்சிக்கோங்க, வலுப்பு இதுகள்லாம் அதிகமாக வரும்.
இங்கே வந்து
அந்த ஏறு வெயிலுக்கு வலுப்பு அதிகமாக வரும்.
ஆ ஆ வலுப்புனா?
வலுப்புனானே அது ஆட்டுகளுக்கு வந்து ஆட்டம் மாதிரி கண்ணு அசைவு கொடுத்து அது வந்து கீழே விழுந்துருச்சுன்னா எந்திரிக்காது.
சரி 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 சரி. அது ஒரு நோய் ஆட்டுகள்.
அது ஒரு நோய். வலுப்புங்கிறது அது ஒரு நோய்.
சரி சரி சரி
அப்படி வர்றதுனால நாங்கள் ஒம்பது மணிக்கெல்லாம் எழுப்பிடுவோம்.
சரி எழுப்பிடுவீங்க.
ஆமாம், எழுப்பிட்டா அந்த ஆட்டுக்கு அந்த நோய் வராது.
அந்த நோய் வராது. ஓ, அதோட லேட்டாக இருந்தோம்னா
லேட்டாக இருந்தால் பத்து மணி பதினோரு மணின்னா அந்த நோய் வர பாதிக்கும்.
ஓ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கினா அந்த நோய் வந்துடுதா?
எக்ஸ்ட்ரா தூங்கலைன்னே வெயில் வந்துடுறதுன்னா நைட்டுகளில் தூங்குறது பாதிக்காது.
வெயிலுக்கு உள்ள வைக்கக்கூடாது. சரி சரி சரி.
வெயில் வந்து அடிக்கும். அடிக்கையில் வந்து அந்த ஆடுக வந்து அது தாங்கக்கூடிய சக்தி இல்லை.
சக்தி இல்லை.
ஆமாம், அதே தான் அந்த ஒம்பது மணிக்கு நிழல்ல இதுகளில் போயிட்டா அந்த இது குறைவாயிரும் குறைவாயிரும்.
ஆ குறைவாகுது. சரி, அப்படி வாங்க பக்கத்துல கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு குட்டியா கூப்பிடுங்க, என்ன சொல்றது பார்ப்போம்.
ஆ அது கிட்டத்தட்ட வராது வராது.
வராது, ஆள் பெருத்தால பார்த்தா வராது.
ஆ வராது.
சரி.
என்கிட்டயுமே அதிகமாக வராது.
ஆ சரி சரிண்ணே சரி.
வலையை வச்சு தான் நாங்கள்
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு கம்மா. இது வந்துட்டு வத்தி போகக்கூடிய நிலமையில இருக்கிற ஒரு கம்மா.
ஒரு ஊரணி, இது வந்து ஊரணி, அது கம்மா.
ஆ ஊரணி. ஆ பக்கத்தில் கம்மா என்ன கம்மா அங்கே போகுது. ஓகே, இது வந்துட்டு ஊரணி. அங்கே பக்கத்தில் இந்த இந்த இதுக்கு பக்கத்தில் அங்கிட்டு வெளியில் இருக்கிறது கம்மா.
அம்மா தண்ணி விடணுமா?
கம்மாயிலேருந்து பிரிஞ்சு ஊரணிக்கு இங்கே தண்ணி வரும். கம்மா நிறையும் போது ஊரணி நிறைஞ்சிருது. அதுதான் இப்போ இது ஒரு வத்தக்கூடிய நிலமையில இந்த ஊரணி இருந்தாலும் இந்த அளவுக்கு நிறைய புட்கள் இருக்கிறதுனால இந்த ஆடு மாடுகள் வந்துக்கிட்டு இப்போதைக்கு ஓரளவுக்கு அந்த உயிர் பொழைச்சி இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இப்போதைக்கு உருவாகுது. ஆனால் கொஞ்ச நாளைக்கு என்ன நடக்கும்னா, சில பேர் இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி ஆக்கிரமிப்பு நடத்துகிறாங்க. இப்போ இந்த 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 குளமும் இந்த ஊரணியும் இப்போ என்னோட இடம் பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நடத்துகிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட சமயங்களில் இப்போ அண்ணனை மாதிரி ஆட்களுக்கு வந்துக்கிட்டு அது ரொம்ப கஷ்டமாக தெரியுது. இந்த ஆடு மாடுகளை கரெக்டாக மேய்ச்சி கொண்டு போகிறதுக்கு, அதில் வச்சு ஒரு லாபம் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியுது. ஸோ இதை பார்க்குறவங்க கொஞ்சம் சிரத்தை எடுத்து இந்த மாதிரி ஒரு ஊரணிகளை ஊரணிகள் பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்யாமல் அவங்களும் கொஞ்சம் வாழணும், அவங்களுடைய கடைகளும் கொஞ்சம் வளரணும்.
கண்டிப்பா
ஏன்னா ஆடு மாடுகள் இப்போ நாட்டு ஆடு மாடுகள் இருக்கு, இப்போ அது நம்ம எப்படி நம்ம போகிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய டிபேட்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஈஸியாக வளர்ற அந்த ஆடுகளுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு கொடுக்கணும் தீவனமும் அதுக்கு உண்டான ஒரு சாப்பாடு உருவாக்கான வழிவகையை நம்ம அமைச்சு கொடுக்கணும். அப்போ அண்ணனை மாதிரி ஆட்கள் வந்துக்கிட்டு இந்த மாதிரி இதுகள்லாம் நல்லா லாபங்கள் பார்க்கணும்.
கண்டிப்பானே. இந்த கம்மாயில வந்துனே கொஞ்சம் அந்த அவ்வளவு ஆக்கிரமிப்பு இல்லை.
ஆ சரிண்ணே சரி.
அதே அந்த கம்மாயில
ஆ.
ஆ நெருக்கி கொண்டு போயிட்டாங்க.
நெருக்கி கொண்டு போயிட்டாங்க, நெருக்கி கொண்டு போயிட்டாங்க.
ஆ சரி
அப்போ அங்கேயில நாங்கள் வந்து காலத்தில் வந்து அந்த கம்மாய் வரந்தே அமர்த்துவோம்.
சரி சரி. அங்கதான் அமர்த்தி வைப்பீங்க.
ஆமாம், வெள்ளாமைகள் நேரத்தில் இந்த ஊர் நிற்கிற அந்த கம்மாய்களில் கார இடத்துல அப்படிங்கையில இப்போ இருக்கிற இடம் வந்து இந்த இடம் வந்து கம்மா வந்து அந்த இருக்க பாருங்க, இந்த வேப்ப மரத்துக்கு அடுத்து தான் இருக்கு.
ஆ அங்க அமர்த்துற மாதிரி. ஆமா,
ஆனால் அவங்க கொண்டு போயிருக்க வயக்காடு எங்கே போயிருக்குன்னு பாருங்க.
அதான் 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 தெரியுது.
ஆ அவ்வளோ தொலைவிட்டு போயிருக்கு.
கம்மா வந்துட்டு இதுக்கு பக்கத்துல வந்துருதோ?
ஆமாம், இந்த வா வரப்பு அந்த மரம் இருக்கு பாருங்க, அந்த மரம் தான் ஆக்கிரமிப்பு கம்மாய்.
ஆமா. சரி.
அந்த ஊர்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து பூராமே கம்மாய்.
ஆமா.
இந்த ஊர்ணி கம்மாய், அந்த வரப்புக்கு அங்கிட்டு இருக்கிறது கம்மாய், அது பூராமே ஆக்கிரமிக்கிறாங்க ஃபுல்லா.
ஆ ஆ சரி சரி. எல்லாமே இதாயிருக்கு.
ஆமா, எல்லா இடத்துலையும் இருக்கு.
சரி.
இந்த மாதிரி எங்க சுத்தி இருக்க கம்மாய் ஃபுல்லா இதுதான் இருக்கு, இப்படிதான் இருக்கு.
அதனால நம்ம இப்ப ஆடு மாடு ஆ இங்கிட்டுமா? ஆ ம்.
ஆனா இந்த கம்மாய் ஒண்ணுதான் கொஞ்சம் ஆக்கிரமிப்பு இல்லாம இருக்கு.
இந்த கம்மா உங்களுக்கு ஆக்கிரமிப்பு இல்லாம இருக்கு.
ஆ இருக்கு.
அதனால இங்கே கொஞ்சம் பத்தி வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, பச்சை அடிச்சு மேய்க்கிறோம்.
சரி.
இந்த மாதிரி எல்லா கம்மாயிலையும் சலுகை இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் ஆட்டுக்காரர்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்காது, கஷ்டம் இருக்காது.
கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆட்டுக்காரர்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கூட பத்து நூறு ரூபாய் கூட நான் இரநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் கூட நான் ஒரு ஆள் மேய்க்கலாம் மேய்க்கலாம்.
மேய்க்க முடியும், வாங்கி போ வாங்கி மேய்க்க முடியும். ஆ சரி. இதை பொறுத்தளவுல இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு வருஷ ரீதியா ஒரு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த எந்த மாதிரிண்ணே வருது?
வருமானம்னே நோய் நொம்பு இல்லாமல் இருந்தால் வருமானம் வரும் வரும்.
வருமானம் வரும். சரி.
ஏதோ எனக்கு சாப்பாடு கஷ்டம் இல்லாமல் ஓடும், அவ்வளோதான்.
ஓடும். சரி சரி.
இதில் வந்து கூடின இதெல்லாம் வராது வராது.
வராது. ஏன்னா அது அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்போம்ல.
ஆமாம், இப்போ ஒரு நூறு ஆடு இருக்குன்னா இந்த நூறு ஆடு வந்து நான் நல்லா சாப்பிடலாம், ஒரு பத்து ரூபா காசு செலவழிக்கலாம்.
ஆ செலவழிக்கலாம்,
ஆமாம், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு இதை சேல்ஸ் பண்ண முடியும். அதே ஒரு இரநூறு ஆடு இருந்தால், ஒரு ஆளுகிட்ட இரநூறு ஆடு மீடியமாக இருந்தாத்தேன் வருமானம் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் வந்து செலவு போக ரெண்டு லட்சம் மிஞ்சும் மிஞ்சும்.
சேல்ஸ் பண்ண முடியும். மிஞ்சும் மிஞ்சும். சரி சரி சரி.
இந்த நூறு ஆடு இருந்தால் செலவுக்கும் வருமானத்துக்கும் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாகவே இருக்கும்.
ஆமாண்ணே, ஏன்னா நாங்கள் போடுறது ஊசி எல்லாமே பூராமே காசு தான்.
சரி. அதான் அதான் அதான்.
ஒரு வருஷத்துக்கு இதுக்கு ரெண்டு வட்டம் ஊசி போடணும், தடுப்பூசி, சத்து ஊசி, மருந்துகள்லாம் போடணும்.
ம். சரி சரி சரி. ம்.
ஆமாம், அதுக்கான உண்டானது ரோமங்கள்லாம் வெட்டுனா அது காசு தான்.
அதுக்கும் காசு தான்.
நாலு பேரை வச்சு நாங்கள் ரோமம் பதியணும் செய்யணும்.
அவங்க கூட்டமாக என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு போய் பார்த்து அவங்க கிட்டத்தட்ட போய் நைஸாக அதை கவர் பண்ணிட்டு அப்படியே வா ஆஃப் பண்ணிக்கிறோம்.
ஆ அப்படின்னு சும்மா கிட்டத்தில் போங்க, கிட்டத்தில் போய் ஆ போங்க போங்க. இப்படி தான் நான் முதல்ல நான் தடுத்துருக்கேன்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லும் போதே புரிஞ்சிருச்சு. அது வேற ஏதோ வந்து என்னமோ பண்ணிருக்காங்க.
ஆ அந்த மாதிரி பண்ண வந்து நான் ஏன்னா இதே மாதிரி தான் நீங்கள் வந்து கேட்குற மாதிரி அந்த அரசு வந்து வந்து கேட்டாங்க எல்லாரும் ஒரு பத்து அப்போ வந்து வயக்காடு நெல் அறுத்துட்டாங்க, ஆடு நிறையா இருக்கு விட மாட்டேன்ட்டாங்க.
இது வந்துட்டு உங்களுக்கு சரி. நிறைய பேர் வந்துருந்தாங்க. சரி. ஆ சரி.
வந்து அண்ணாண்டி அங்கே கேட்டால் அங்கே கேட்டால் விட மாட்டாங்க. என் ஆட்டில் எடுத்து விட்டேன் நான் விட்டு அவங்க எடுத்துட்டு தம்பி நன்றி தம்பி அப்படின்னு.
ஆ சரி சரி. அனிஷா அப்படியே வாங்க, முடிச்சிடும்.
இந்த ஒரு உதவியை பண்ணுங்கண்ணே, நான் கம்மாயை மட்டும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் நாங்கள் காலத்தில் அந்த ஓரத்தில் போடுவோம்.
சரி அனிஷா.
விவசாயம் எல்லாத்துக்குமே ஒரு ஆதரவு கிடைக்குது.
ஆ.
இப்போ தான் எங்கள் ஆட்டுக்காரங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் அரசாங்கத்திலேருந்து எந்த உதவியும் கிடைச்சது கிடையாது, கிடைச்சது இல்லை.
கிடைச்சது இல்லை. ஆ ம்
ஒரு ஆடு அடித்தா கூட அந்த உதவிகள் கிடைக்கல கண்டிப்பாக.
கிடைக்கல. ம்
ஏன்னா நாங்கள் வந்து ஒரு நேரத்தில் பயணம் பண்ணிட்டு போவோம்.
ஆமாம்,
பத்திட்டு போகிற டயத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, எங்களை அறியாமல் ஆக்சிடென்ட் ஆயிடுது.
ஆயிரும் கண்டிப்பாக.
அவங்க வரணும்னு வரல, அவங்கள மீறி அந்த வந்து வண்டி வந்து வந்துடுது.
ஆ ஆக்சிடென்ட் ஆயிரும்.
அப்படி இல்லைங்களா அந்த இது வந்து அரசாங்கத்திலேருந்து எந்த உதவியும் கிடைச்சதில்லை.
ஒரு ஒரு இது இல்லை. அதான் இந்த மாதிரி ஒரு
மற்றதில் ஒரு விவசாயத்துக்கு கிடைக்குது, மற்ற விவரங்கள்லாம் வந்து கிடைக்குது.
இந்த மாதிரி ஒரு ஆடுகள் இந்த மாதிரி விபத்தில் இந்த மாதிரி இறக்கும் போது அதுக்கு உண்டான ஒரு இதுகள் இல்லை.
ஆமாம், கிடைக்கல. ஒரு நோய் வந்து பத்து இருபதுன்னு செத்துருது.
ஏதாவது கொஞ்சம் அதுக்கு
நாய்கள் வந்து திடீர்னு வந்து ஒரு இது வந்து கடிச்சு ஒரு விதாரங்கள் ஆயிடுது.
கடிச்சிருது.
அந்த உதவிகள்லாம் அரசாங்கத்து மூலியமாக எங்களுக்கு கிடைச்சா கொஞ்சம் உதவி கொஞ்சம் பெட்டராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். ஓ சரிண்ணே.
இந்த இதை உழைக்கிறதுக்கு மீண்டும் எங்களுக்கு உயர்த்தி இந்த ஆட்டை வந்து எங்களுக்கு வளர்ச்சி அடையிறதுக்கு பாதுகாக்கிறதுக்கு, இல்லைன்னா இது என்னடா இது வருமானம் வந்து வரமாட்டுக்கு அப்படிங்கிற ஒரு சில பேர் வந்து அப்படியே விட்டு நிறையா பேர் ஆட்டை விட்டு விலகிட்டாங்க.
பாதுகாத்து அதான் ஆட்டு ஆட் விட்டுட்டு போகிறது மாதிரி தான் இருக்கும். போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு நாட்டு ஆடுகளை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி நிறையா ஸ்டெப்ஸ் கவர்மெண்ட் எடுக்கணும்.
அப்படின்னா ஸ்டெப்பு கண்டிப்பாக அரசா அரசாங்கம் உதவி பண்ணுன்னா இதை விட இன்னும் என்ன மாதிரி ஒரு பத்து பேர் இந்த ஸ்டெப்பை எடுத்தாங்கன்னா வளர்ச்சி அடையிறதுக்கு இது மீண்டும் உதவியாக இருக்கும் கண்டிப்பாக.
நல்லா இருக்கும் கண்டிப்பாண்ணே. அண்ணே உங்கள் பேர்?
என் பேர் சேதுராஜ்.
சேதுராஜ்.
சேதுராஜ் குருவாடி.
ஓகேண்ணே. ஆ குருவாடி.
ஆமாம், குருவாடி.
சரி.
இது இந்த கிராமம் வந்து ஒரு நம்ம எம்பி அவர்.
ஆமாம், நம்ம எம்பி, நம்ம ஆமாம் நம்ம நம்ம தொகுதியோட எம்பியோட ஊர்.
ஆமாம். இதில் வந்துன்னு ஒரு கணக்கு, இந்த உதவி கிடைச்சா இங்கே இருக்கிற மக்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க.
ம் ஆ
ஆடு வச்சிருக்கிறது முன்ன பின்ன அதில் இரநூறு பேர் தான் ஆடு இருப்பாங்க.
இருக்காங்க. ஆ
மற்ற எண்ணூறு பேருக்கு சொச்சத்துக்கு தான் ஆடு இருக்குது.
சரி,
எண்ணூறு பேர் இருக்காங்க, அங்கங்கே போய் தங்கி இருக்காங்க.
பண்ணுறாங்க. இங்கேயே நம்மளுக்கு ஒரு தன்னிறைவு இல்லை
ஆமாம், இங்கே மட்டும் மற்ற ஊர்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரியாது, இங்கே மட்டும் எண்ணூறு பேர் இருக்காங்க இருக்குது.
ஆடு இதுகள். சரி சரி சரி
ஆனால் இங்கே கிடையாது மட்டும் இருபது கிடையாது இப்போதைக்கு இருக்குது இருக்கு.
இருக்கு.
இந்த ஒரு உதவி எனக்கு எங்களுக்கு அரசாங்கத்து மூலியமாக கிடைச்சா நல்லாயிருக்கும்.
சரிண்ணே, அப்போ இதுக்கு உண்டான
இந்த கம்மாய்களுக்கு கம்மாய்களும் கொஞ்சம் அகலப்படுத்தினா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
இந்த உதவியை நீங்கள் செஞ்சீங்கன்னா அரசாங்கத்தில் அந்த கம்மாய்க்கு போகுது,
சரி, அவங்க எங்கே கிளம்பிட்டாங்களே? கம்பெனி போகிறாங்களா? இங்கே முடிச்சிட்டாங்க போல. சரி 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 சரி,
கம்மாய் கிளம்புது. கம்மாயில் பிடிக்கணும்னாலும் கூட நீங்கள் பிடிக்கணும்னாலும் பிடிங்க, அதனால் வந்து சரிண்ணே.
அதுதான். சரி, அது இன்னொரு நாள் நம்ம வந்து பண்ணிக்கிறோம். சரி, அப்போ நம்ம ஆட்டுகளுக்கெல்லாம் அப்போ டாட்டா கட்டிட்டு நம்ம வந்துட்டு கிளம்புவோம்.
கண்டிப்பாக
அண்ணன் சொன்னாப்புல, சேதுராஜ் அண்ணன் என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் சொன்னாப்புல, இதெல்லாம் கம்பல்சரி யாராலும் பார்ப்பாங்க, நம்ம கவர்மெண்ட் இதுகள் எல்லாருமே பார்ப்பாங்க.
கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் பார்த்துட்டா எங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும்.
எல்லாருக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்மளோட இதுவுமே.
ஆனால் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உதவி கிடைக்குது.
ஓகேண்ணே. சரி சரி,
பிற இடத்துல போகையில் கவர்மெண்ட் மூலியமாக கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்குது.
கிடைக்குது.
ஆமாம், அவங்க போலீஸ்காரங்க வந்து ஒரு இதை வந்து முன்ன காலங்கள் வந்து இருக்காது.
சரிண்ணே. ம்
இப்போ காலம் அவங்களே வந்து ஏன் இப்போ அடுத்த ஊரில் போனால் நீங்கள் ஆட்டுக்காரங்களை விட மாட்டேங்க செய்ய மாட்டேங்கன்னு ஆதரவு இருக்குது.
இருக்குது, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும்.
இது மேலும் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு இந்த இடங்கள் உண்மை ஆகுனா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு வாய்ப்பாகும். இந்த இதை மீண்டும் எங்களுக்கு வளர்க்கறதுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும்.
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சரி பார்ப்போம். நீங்கள் வந்துட்டு பாருங்க, அவங்க வந்துக்கிட்டு நடையை கட்டிட்டாங்க, நீங்கள் அவங்கள பாருங்க.
சரி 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 வரேன்.
சரியாண்ணே, பார்ப்போம்ண்ணே. அடுத்த ஒரு நேரம் வரும்போது பார்ப்போம்.
ஆ சரி சரி தம்பி, வரேன் தம்பி.
சரி.